Hello hello hello, good evening. ரொம்ப சாரி, கொஞ்சம் ஒரு சின்ன இதனால் லேட் ஆகிடுச்சு. ஸோ என்னோடய ஆடியோ கிளியராக இருக்கா? என்னோடய ஆடியோ கிளியராக இருக்கா?
Yes sir.
Okay, right. நம்ம இப்போ செஷன் வந்து ஸ்ட்ரைட்டாக ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ நம்ம லாஸ்ட் வீக் வந்து செல்ஃப் இமேஜ்னால் என்ன, அதை நம்மளோட செல்ஃப் இமேஜை வந்து நம்ம எப்படிலாம் வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து பேசியிருந்தோம். ஸோ அதோட இது இந்த செஷன் பார்க்கலைன்னா நீங்கள் வந்து யூடியூப்பில் வந்து அதோட செஷன் இருக்கும், நீங்கள் வந்து அதை பார்த்துக்கோங்க. ஒரு நிமிஷம், 1 மினிட் இருங்க, நான் ஒரு சின்ன வீடியோ செட்டப் மட்டும் பண்ணிக்கிறேன். ஹலோ, ரைட், கொஞ்சம் அந்த கேமரா செட் பண்ணுறதுல சின்ன ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ரைட், ஸோ நம்ம லாஸ்ட் வீக் வந்து நம்ம செல்ஃப் இமேஜ்னால் என்ன, நம்ம அந்த செல்ஃப் இமேஜை வந்து நம்ம எப்படிலாம் வந்து கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பேசியிருந்தோம். ஸோ ஒரு வேளை வந்து அந்த செஷன் யாராவது நீங்கள் பார்க்கலன்னா நீங்கள் வந்து யூடியூப்பில் வந்து அந்த சேனல் வந்து லாஸ்ட் வீக் வந்து டியூஸ்டே பேசினதில் இருக்குது, அதை நீங்கள் தயவுசெய்து பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ நம்ம இன்றைக்கி வந்து நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, People think that changing their voice, changing their manners and way of dressing and using their vocabulary in certain ways will make them charismatic, successful and attractive to good fortune. Nothing is more erroneous than this thinking. So அதாவது நம்ம எல்லாருமே வந்து நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, நம்ம நல்லபடியாக வந்து நம்ம வந்து ட்ரெஸ் பண்ணிட்டோன்னா, ஸோ நம்ம வந்து நம்மளோட வாய்ஸை வந்து நம்ம ஒரு மாடுலேஷனோட நம்ம அந்த வாய்ஸ் மாடுலேஷனை நம்ம சேஞ்ச் பண்ணி நம்ம வந்து பேசணும் அப்படின்னா, நம்மளோட மேனரிசம்ஸில் வந்து சில சேஞ்சஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளால் வந்து நிறைய பேர் அட்ராக்ட் பண்ண முடியும், நம்ம கரிஷ்மேட்டிக்காக இருக்க முடியும், நம்ம லைஃப்பில் வந்து நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இது வந்து மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லி வந்து torkom saraydariyan வந்து சொல்கிறாங்க. ஸோ அது வந்து உண்மை கிடையாது அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க.
A person's magnetism, the creative impression that he gives to others, the radiation of his personality that opens many doors and dispels various hindrances on the path of success. So அதாவது வந்து இப்போ நம்மளோட மேக்னட்டிசம், ஸோ நம்மளோட அந்த க்ரியேட்டிவ் இம்ப்ரெஷன், ஸோ நம்மளோட அந்த ரேடியாக்டிவாக நம்ம இருக்கிறது, ஸோ இது எல்லாமே வந்து மற்றவங்க கிட்ட வந்து அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை வந்து நம்மளோட மேக்னட்டிசம், ஸோ நம்மளோட மேக்னட்டிசம், நம்மளோட க்ரியேட்டிவ் இம்ப்ரெஷன், ஸோ நம்மளோட கரிஷ்மா, இதெல்லாமே வந்து மற்றவங்களோட வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய சேஞ்சஸை வந்து உண்டு பண்ணும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. மிகப்பெரிய சேஞ்சஸை வந்து உண்டு பண்ணும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. நிறைய மாற்றங்களை வந்து உண்டு பண்ணும். ஸோ அப்போ அந்த மாதிரியாக வந்து அவங்களோட வாழ்க்கையில் வந்து மாற்றங்களை வந்து உண்டு பண்ணுறது வந்து நீங்கள் உங்களோட ஹேர் ஸ்டைலை மாற்றுறனாலையோ உங்களோட மேனரிசமை மாற்றுறதுனாலையோ அதெல்லாம் வந்து நடக்காது. அதே சமயத்தில் வந்து நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சோல் குவாலிட்டியை வந்து நம்ம வந்து வெளிப்படுத்தாமல் மற்றவங்களோட வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து சேஞ்சஸை வந்து கொண்டு வர முடியாது அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து நம்ம மேக்னட்டிசமாக இருக்கிறதுக்கோ, நம்ம வந்து ஒரு கரிஷ்மேட்டிக்காக இருக்கிறதுக்கோ, நம்ம மேக்கப் பண்ணிக்கிட்டாலோ அல்லது நம்மளோட மேனரிசமை சேஞ்ச் பண்ணிட்டாலோ, நம்மளோட பேசக்கூடிய ஸ்டைலை வந்து நம்ம மாற்றி பேசுகிறதுனால இன்னொருத்தவங்களோட வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை வந்து நம்ம வந்து கொண்டு வர முடியாது. ஸோ நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சோல் குவாலிட்டியை நம்ம எவோக் பண்ணுறது மூலமாக தான் ஸோ அந்த இதை வந்து நம்ம வந்து செய்ய முடியும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. So most important factor that makes a person magnetic, radioactive and charismatic is his advancing beingness through his striving towards spiritual values. So உங்களுக்கு வந்து இந்த டாபிக் வந்து பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி ஒரு ட்ரையாக இருக்கிற மாதிரி, ஸோ இதனால் என்ன என்னோட எவ்ரிடே லைஃப்பில் வந்து எனக்கு என்ன யூஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு வேலை வந்து உங்களுக்கு வந்து தோணலாம். ஸோ என்னடா அது charismatic பவர் இது ஏதோ சொல்கிறாங்க, நம்ம வந்து வாய்ஸை மாற்றுறது, மேனரிசம் மாற்றுறது, திருப்பி திருப்பி அதையே சொல்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி அன்றாட வாழ்க்கையில் வந்து நம்ம எல்லாருமே வந்து நமக்கு வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம எங்கே போகிறோம்னா ஹாஸ்பிட்டலுக்கு போவோம், இங்கிலீஷ் மெடிசன்ஸ் வந்து போவோம். ஸோ அங்கே வந்து அவங்க எதுவுமே வந்து நமக்கு அங்கே நம்மளோட நோய்க்கோ நம்மளோட பிரச்சனைக்கோ அங்கே தீர்வு இல்லைன்னா நம்ம அடுத்தாப்பில் வந்து நம்ம அலோபதி, சித்தா, ஸோ இந்த மாதிரியான அடுத்த கிரேடில் இருக்கக்கூடிய மெடிசின்ஸ் வந்து நம்ம வந்து போவோம். ஸோ அங்கேயும் வந்து சில இதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து இல்லை அப்படிங்கிறது வந்து சொல்லுவாங்க. சொன்னதுக்கப்புறமா நம்ம மூணாவதாக நம்ம வர்றது என்ன அப்படின்னா பெரிய பெரிய ஆன்மீக குருமார்களை வந்து நம்ம வந்து தேடி போவோம். ஸோ அவங்கக்கிட்ட போனால் நம்மளோட பிரச்சனையெல்லாம் வந்து சரியாயிரும் அப்படின்னு நினச்சி நம்ம வந்து போவோம். ஸோ அது வந்து எல்லாராலையும் அது வந்து அப்ரோச் பண்ணி நம்ம வந்து போக முடியாது. ஸோ நாலாவதாக நம்ம எங்கே போவோம் அப்படின்னா யோகா சென்டர், மெடிடேஷன் சென்டர், சில spiritual ப்ராக்டிஸ் சென்டர்ஸ் வந்து நம்ம வந்து அங்கே வந்து போவோம்.
ஸோ நானும் அப்படி தான் வந்து போயிருக்கேன். ஸோ நம்ம வந்து போவோம். ஸோ அங்கே போனோடனே அதை நடத்துகிறவங்கள வந்து நம்ம வந்து பார்ப்போம். ஸோ அந்த சுச்சுவேஷன்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ அதெல்லாம் நம்ம வந்து பார்த்து நம்ம வந்து அட்ராக்ட் வந்து ஆயிடுவோம். ஸோ ஏன்னா அங்கே இருக்கிறவங்களாம் வந்து ரொம்ப ஹம்புளாக இருப்பாங்க, அவங்க வாய்ஸ் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும், அவங்களோட மேனரிசமே வந்து ஒரு தெய்வீகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணுவோன்னா, நம்ம வந்து அதில் வந்து நம்ம அட்ராக்ட் ஆகி, ஸோ நம்ம வந்து ஓகே, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போனோம், நமக்கு எதுவுமே சரியாகலை. ஸோ நம்ம வந்து அலோபதி, சித்தா, ஹோமியோபதி எதோ பார்த்தோம், நம்ம எதுவுமே வந்து சரியாகலை. குருமார்கள்ட்ட போனோம், நம்ம சரியாகலை. ஸோ இந்த இடம் தான் நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வந்து தீர்வு கொடுக்க போகுது அப்படிங்கிறதோட நம்ம வந்து அங்கே வந்து ஐக்கியமாயிடுவோம். ஸோ அப்போ அங்கே இருக்கிறவங்களோட சீனியர்ஸ் அவங்களெல்லாம் பார்த்து வந்து இவங்க தான் நம்ம வாழ்க்கைக்கு வந்து ஏதோ ஒரு மிகப்பெரிய இதை வந்து நம்ம திறக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்பி, எதை நம்பி, அவங்களோட வெளித்தோற்றங்கள், அவங்களோட ட்ரெஸ், அவங்க மேனரிசம்ஸ், அவங்க பேசக்கூடிய ஸ்டைல், இதெல்லாம் பார்த்து நம்ம வந்து மயங்கி நம்ம வாழ்க்கையவே வந்து நம்ம வந்து அவங்கக்கிட்ட வந்து நம்ம வந்து ஒப்படைச்சிருவோம். ஓகேயா? ஸோ அதனால தான் வந்து torkom saraydariyan வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஸோ உங்களோட செல்ஃப் இமேஜை நீங்கள் ட்ராமா போடுறது மூலமாக நீங்கள் மாற்ற முடியாது. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சோல் குவாலிட்டியை நீங்கள் சேஞ்ச் பண்ணுற மூலமாக தான் நம்மளோட செல்ஃப் இமேஜை மாற்றி மற்றவங்களோட லைஃப்பில் வந்து நம்ம வந்து நிறைய மாற்றங்களை வந்து கொண்டு வர முடியும். ஸோ அப்படி இல்லாமல் நீங்கள் வெளிப்புறமாக நீங்கள் வந்து ஏமாற்ற நினச்சி நீங்கள் வந்து பண்ணீங்கன்னா அது மேபி வந்து உங்களை அப்ரோச் பண்ணுறவங்களுக்கு வந்து ஒரு தற்காலிகமான ஒரு தீர்வு கொடுக்குமே தவிர, அதை ஒரு கட்டத்தில் வந்து உங்களை பற்றின உண்மையான சுயரூபம் தெரிஞ்சால் அது மிகப்பெரிய ஒரு பெரிய டிஸப்பாயின்மெண்ட் வந்து எல்லாருக்குமே வந்து கொடுக்கும் அப்படிங்கிற வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ நீங்கள் லாஸ்ட் வீக் அட்டன் பண்ணும்போது மேபி உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம், என்னடா அது செல்ஃப் இமேஜ்னு சொல்கிறாங்க, ட்ராமான்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம எங்கே ப்ராக்டிக்கலாக நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து யோசிக்கலாம். ஆனால் நான் இப்போ சொன்ன பாயிண்ட்டை வச்சு உங்களால் ரிலேட் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் ஹாஸ்பிட்டல் போயிருப்பீங்க, ஒரு பெரிய பெரிய குருமாரை போய் பார்த்துருப்பீங்க, வேறு மெடிக்கல் சிஸ்டம்ஸ் பார்த்துருப்பீங்க, எங்கேயுமே சரியாக இருக்காது. கடைசியில் வந்து ஒரு சென்டர், ஒரு ஏதோ ஒரு அது எந்த ஸ்கூலாக இருந்தாலும் சரி, நான் ஸ்கூல் பேர்லாம் நான் சொல்ல விரும்பலை. ஸோ எனக்கு எந்த ஸ்கூல் மேலேயும் வந்து ஒன்றும் வெறுப்பு அப்படிலாம் வந்து கிடையாது. ஸோ உள்ளதை உள்ளபடி தைரியமாக வந்து சொல்கிறேன், அவ்வளோதான். ஸோ நம்ம அங்கே போனோன்னே இதுதான் நம்ம வாழ்க்கைக்கு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நம்ம சரண்டர் பண்ணி, ஸோ நிறையா நேரம், எனர்ஜி, பணம் எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து அங்கே வந்து நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிப்போம். ஸோ ஒரு கட்டத்தில் வந்து அந்த நபர்களோட உண்மையான சுயரூபம் தெரிஞ்சோடனே நம்ம எல்லாத்தையுமே நம்ம வந்து லூஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிறத தெரிஞ்சு திருப்பி வந்து நம்ம வந்து டிசப்பாயின்மெண்ட் வந்து போயிடுவோம். ஸோ அப்போ ஒருத்தவங்களோட உண்மையான செல்ஃப் இமேஜை வந்து ஸோ நம்மளும் வந்து அதை கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ அந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்களும் வந்து தான் கிட்ட வரக்கூடிய சிகிச்சையாளர் நோயாளிகளையோ அல்லது தன்னோட பிரச்சனைக்காக வர்றவங்ககிட்டயோ நம்ம வந்து எந்த விதமான ட்ராமாவும் நம்ம வந்து போடக்கூடாது. ஸோ அப்படியே நம்ம வந்து ட்ராமா போட்டாலும் ஒரு கட்டத்தில் வந்து அது உலகத்துக்கே தெரிகிற மாதிரி வெளிப்படுத்தப்படும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ அதை தான் வந்து இந்த சாப்டர் வந்து நமக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுது. ஸோ ஓகேயா?
ஓகே, நான் இப்போ படிக்கிறேன். உங்களுக்கு மேபி இன்னும் நான் அடுத்தடுத்து சொல்ல போகிறது வந்து உங்களுக்கு வந்து கனெக்ட் ஆகுங்கிறத நினைக்கிறேன். ஸோ அதனால தான் நான் லாஸ்ட் வீக் கூட வந்து நான் வந்து சொல்லும் போது அந்த செஷனோட எண்டில் வந்து ஒரு ரொம்ப பர்சனலாக என்னோட லைஃப்பில் நடந்த அஃபெக்ட் ஆனதை வந்து நான் வந்து சொன்னேன். என்னை பற்றி தெரிஞ்சவங்களுக்குலாம் நான் அவங்க யாரை சொல்கிறேங்கிறது வந்து தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நாங்கள் அவங்களால வந்து அவ்வளோ வந்து பாதிக்கப்பட்டிருக்கோம், அவ்வளோ பணம் இழந்திருக்கோம், அவ்வளோ டைம் வேஸ்ட் பண்ணியிருக்கோம், எங்களோட நேரம் இன்னும் இதெல்லாம் நான் வந்து வெளிப்படையாக வந்து உங்ககிட்ட வந்து நான் சொல்ல முடியாது. இன்னும் என்னென்ன கஷ்டங்கள் அனுபவிச்சோங்கிறதெல்லாம் நம்ம வந்து சொல்ல முடியாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து சில நபர்களை வெளிப்புறத்தில் பார்த்து ஸோ அவங்க தான் நமக்கு வந்து வாழ்க்கைக்கே வந்து ஒளி கொடுக்க போகிற தேவதை அப்படின்னு நினச்சி நம்ம போய் மிகப்பெரிய சிக்கல்களில் வந்து உண்டானதுனால தான் நம்ம இப்போ இருக்கிற ஸ்கூல்ஸ்லேயே வந்து இருக்கோம். ஸோ அதனால் நம்ம வந்து நம்ம மற்றவங்களுக்கு எச்சரிக்கைக்காக தான் நம்ம இதை சொல்கிறோமே தவிர நமக்கு அவங்க மேலே பழி உணர்ச்சி. ஸோ எனக்கு ஒரு வேளை அவங்கக்கிட்ட பழி உணர்ச்சி தான் நேரடியாகவே போய் அவங்கக்கிட்ட வந்து சண்டை போட முடியும். நான் இந்த மாதிரி இந்த செஷனில் தான் நான் அதை அப்படியே வந்து சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நேரடியாகவே போய் உங்களால் தான் எங்கள் லைஃப் இப்படி ஆச்சுங்கிறத நானே சொல்லியிருக்கேன், என்னால் சொல்ல முடியும். ஆனாலும் ஸோ நீங்கள் நிறையா ஸ்கூல்ஸ்லேருந்து நீங்கள் வந்து வந்திருக்கனால தான் ஸோ என்னோட லைஃப்பில் நடந்ததை பர்டிகுலராக அந்த பர்சனை என்னை தெரிஞ்சவங்களுக்கு நான் யாரை சொல்கிறேங்கிறது வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ அதை நம்ம சொல்கிறது காரணம் என்னென்னா, ஸோ இன்னைக்கு ஸோ இன்னும் அதிகமாக நிறையா spiritual ஸ்கூல்ஸ் வரும். இன்னும் இந்த 2025 முடியும் போது இன்னும் ஏகப்பட்ட spiritual ஸ்கூல்ஸ் வரப்போது நிறையா நபர்களை வந்து நம்ம வந்து சந்திக்க போகிறோம். ஸோ அப்போ நம்மளோட டிசைன்மெண்ட்டை நம்ம யூஸ் பண்ணி ஸோ இவங்க நமக்கு யார், இவங்க ட்ராமா போடுறாங்களா, இவங்க உண்மையானவங்க தானா, இவங்க பேசுகிறதெல்லாம் நிஜம்தானா, இவங்களோட உண்மையான வாழ்க்கை எப்படி இருக்கும், இல்லை இவங்க நமக்கு தான் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்களாங்கிறத நம்ம அதை நம்ம வந்து அவங்களோட அந்த செல்ஃப் இமேஜை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடலைன்னா நம்மளோட பணம், நேரம், எனர்ஜி, பல ஆண்டுகள் எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து லூஸ் பண்ணுவோம். ஸோ இது என்னோட சொந்த அனுபவம் மட்டும் கிடையாது. ஸோ இதுதான் வந்து இந்த என்டையர் சாப்டர்லையும் torkom saraydariyan வந்து திருப்பி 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 வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. So okay, so the most important factor that makes a person magnetic, radioactive and charismatic is his advancing beingness through his striving toward spiritual values. So அப்போ அவங்க போட்டுக்கிற ட்ரெஸ்ஸோ அவங்களோட மேனரிசமோ அவங்க என்ன மாதிரி பேசுகிறாங்கங்கிறத பொறுத்து வந்து அவங்களோட அந்த self image வந்து இருக்காது. அவங்க எவ்வளோ தூரத்துக்கு வந்து spiritual வேல்யூஸ்னால் வெர்ச்சூஸை வந்து அவங்க லைஃப்பில் வந்து அவங்க அப்ளை பண்ணுறாங்க. ஸோ வெர்ச்சூஸை ஃபாலோ பண்ணுறதுங்கிறதே வந்து இன்றைக்கி வந்து பலவிதமானது இருக்குது. ஸோ எங்கள் ஸ்கூலில் வந்து எனக்கு வந்து வெர்ச்சூஸை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு ரிச்சுவல் சொல்லி கொடுத்தாங்க. நான் அந்த ரிச்சுவலை முடிச்சிட்டேன், அவ்வளோதான், நான் வந்து அந்த வெர்ச்சூஸை வந்து நான் ஃபாலோ பண்ணிட்டேன் அப்படிங்கிறத வந்து நினைக்கிறாங்க. அது கிடையவே வந்து கிடையாது. எந்த சடங்குகளும் எந்த சாஸ்திரங்களும் உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான முன்னேற்றத்தையும் கொடுக்கவே போகிறதே கிடையாது. நீங்கள் எவ்வளோ அட்வான்ஸான டெக்னிக் யூஸ் பண்ணாலும் சரி, எவ்வளோ பெரிய ஸ்கூலில் போய் நீங்கள் எவ்வளோ லட்சக்கணக்கான பணம் கொடுத்து நீங்கள் படித்தாலும் உங்களோட ரிச்சுவல்ஸோ உங்களோட ப்ராக்டிஸோ எந்த சூழ்நிலையிலையும் உங்களுக்கு கை கொடுக்கவே கொடுக்காது.
அந்த வேர்ச்சூஸை நம்ம எவ்ரிடே லைஃப்பில் காலையில் எந்திரிச்சிலேருந்து நைட்டு வரைக்கும் அப்ளை பண்ணால் மட்டுமே நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்குமே தவிர, எனக்கு இந்த ஸ்கூலில் இந்த டெக்னிக் சொல்லி கொடுத்தாங்க, நான் இந்த லெவலில் இருக்கேன், நான் அந்த லெவலில் இருக்கேன்னா உங்களை ஒரு நாளைக்கு பாதாள குழியில் போய் வந்து தள்ளுமே தவிர உங்களுக்கு எந்த விதத்துலையும் அது வந்து பயனளிக்கவே அளிக்காது. ஸோ இந்த ரிச்சுவல்ஸு, இந்த ப்ராக்டிசஸ்லாம் என்னோட லைஃப்பில் நான் எவ்வளோ அப்ளை பண்ணியிருக்கேங்கிறத உங்களுக்கு பார்க்க தெரியாட்டி மிகப்பெரிய பேரழிவை வந்து நீங்கள் வந்து சந்திப்பீங்க. ஸோ அதை தான் வந்து இந்த சாப்டர் வந்து திருப்பி திருப்பி torkom வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ ஒருவேளை சந்திரபிரியா அந்த செஷனை கண்டக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க இவ்வளோ ஓப்பனாக அதை வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க. அவங்க தயங்கி தயங்கி சொல்லியிருப்பாங்க. நான் வெளிப்படையாக எனக்கு தைரியமாக அவங்க நேமு கூட என்னால் சொல்ல முடியும், ஏன்னா நான் சொல்கிறது வந்து உண்மை அப்படிங்கிறனால. ஸோ நீங்கள் ஒருத்தவங்களோட வெளிப்புறத்தை பார்த்தோ, அவங்களோட ஹேர் ஸ்டைலை பார்த்தோ, அவங்க மேனரிசத்தை பார்த்தோ, அவங்க இவ்வளோ சூப்பராக பேசுகிறாங்களேங்கிறத பார்த்து தயவுசெய்து அவங்க பின்னாடி போனீங்கன்னா ஒரு நாள் மிகப்பெரிய குழியில் வந்து உழுவீங்க. அது எந்த ஸ்கூலாக இருந்தாலும் சரி, அது இந்த torkom saraydariyan ஸ்கூலாகவே இருந்தாலும் சரி, நானாகவே அது இருந்தாலும் அதுதான் வந்து அப்ளிகபிள். நானே அந்த மாதிரி வந்து அப்படி ஸ்டைலாக பேசி இப்படி பேசினாலும் கூட நீங்கள் என்னையை நம்பி வந்தீங்கனாலும் உங்களுக்கும் அதே வந்து கதி. ஸோ இவர் இப்படி பேசுகிறான்னா இவரோட உண்மையான வாழ்க்கை எப்படி இருக்கிறத நீங்கள் ஆராய்ந்து வந்து பார்க்கணும். நீங்கள் ஜட்ஜ்மெண்ட் பண்ண வேண்டியதில்லை. உங்களுக்கு நீங்கள் வந்து அந்த சோல் கான்சியஸ் உங்களுக்குள்ள கொண்டு வந்தாலே ஹையர் பீயிங்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கைட் பண்ணுவாங்க. இந்த பர்சன் உண்மையிலே சொல்கிறாங்க, ஆக்ட் பண்ண இதை வந்து நீங்கள் எல்லார்கிட்டையும் அதை கண்டுபிடிக்க தெரியாட்டி தெரிஞ்சாதான் உங்கள் வாழ்க்கை வந்து மேலே வரும். So the advancing beingness of a person produces magnetic power, charisma and creative expansion. So ஒரு பர்சன் வந்து Self realisation பாதையிலையோ அல்லது அந்த spiritual வேல்யூஸை நோக்கின பாதையில் அவங்க போனால் மட்டும்தான் அவங்களுக்குள்ள நிறைய magnetic power, charismatic power, creative எக்ஸ்பிரஷன்லாம் வந்து அவங்களுக்கு வருமே தவிர அவங்களோட வெளிப்புற தோற்றத்தாலேயோ அவங்க குரல்லையோ வந்து வராதுங்கிறத வந்து சொல்கிறாங்க. So working on voice, on mannerisms or using certain vocabulary of course help to change the self image, but such a self image is artificial. So ஒருவேளை வந்து ஸோ இப்போ நீங்கள் வந்து நிறையா வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவகேரா அந்த மாதிரி வந்து நிறையா சில கோர்ஸ் கண்டக்ட் பண்ணுறவங்களா இருக்காங்க, செல்ஃப் டெவலப்மெண்ட் கோர்ஸ் கண்டக்ட் பண்ணுறவங்களா இருக்காங்க. ஸோ அந்த கோர்ஸே வந்து பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா, 1.5 லட்ச ரூபா, 5 டேஸ் வந்து 7 ஸ்டார் ஹோட்டலில் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு போனால் நிறைய பேர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி போய் வந்து அட்டன் பண்ணுறாங்க. ஸோ அந்த செல்ஃப் டெவலப்மெண்ட் பீப்புளெலாம் எப்படி இருக்காங்க, நல்லா கோட் ஷூட் போட்டு அவங்க ஒரு பெரிய ராயலான ஒரு காரில் வந்து இறங்குறாங்க, 7 ஸ்டார் ஹோட்டலில் தான் ஸ்டே பண்ணியிருக்காங்க. அவங்களோட வே ஆஃப் ஸ்பீக்கிங் இங்கிலீஷே வந்து கம்ப்ளீட்டாக வந்து ரொம்ப ரிச்சாக இருக்குது. ஸோ அப்போ அந்த ஒரு ஈகோ ப்ரைடுக்காகவே அவங்கக்கிட்ட போய் வந்து அட்டன் பண்ணுறாங்க. ஸோ அவங்க என்ன சொல்லி கொடுக்குறாங்கங்கிறத கூட பார்க்குறதுக்கு வந்து கிடையாது. ஸோ நான் இவர்கிட்ட போய் நான் 1 லட்ச ரூபா கொடுத்து நான் வந்து படித்தேன், ஸோ நீ என்ன டேக் அவே பண்ணிட்டு வந்தீங்கன்னு கேளுங்க, அவங்கக்கிட்ட ஒரு இதுவுமே வந்து இருக்காது. ஸோ அதெல்லாம் இல்லை, நான் அவர்கிட்ட போனேன், அவர் சில புக்ஸ்லாம் கொடுத்தாரு, இதெல்லாம் ஃபாலோ பண்ணால் என் லைஃபே மாறிடும்னு சொன்னார், அதுதான் வந்து சொல்லுவாங்க. ஸோ அப்போ அப்போ இந்த மாதிரி வந்து இந்த மாதிரியான ஒரு ஆர்டிஃபிஷியல் செல்ஃப் டெவலப்மெண்ட் இந்த மாதிரியான இதுலலாம் வந்து நம்ம பண்ணும்போது அதில் வந்து ஒரு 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 ஏதோ நமக்கு ஒரு பலன் கிடைச்ச மாதிரி ஒரு மாயை தான் இருக்குமே தவிர நமக்கு முழுசாக வந்து கிடைக்காது. ஏன்னா நான் ஏர்லியர் ஸ்கூல்ஸில் வந்து இருந்திருக்கோம். ஸோ அங்கே அந்த மாதிரி தான் வந்து பண்ண, நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி பாருங்கள் இப்போ வந்து தெரியுதா அப்படின்னா, ஸோ ஒரு 2 பேர் வந்து ஆமாம் எனக்கு இந்த மாதிரி தெரியுதுன்னு சொன்னால் மிச்சம் இருக்கிற 100 பேர் ஆமாம் எனக்கும் தெரியுதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா எனக்கும் தெரியுதுன்னு சொல்லலைன்னா ஒருவேளை இவங்களுக்குலாம் ஒன்றுமே தெரியலையோன்னு சொல்லி முடிவு கட்டிடுவான்னு சொல்லி ஒரு 4 பேர் வந்து எனக்கு தெரியுதுன்னு சொன்னால் எல்லாருமே ஆமாம் ஆமாம் எனக்கும் தெரியுதுன்னு சொல்லிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ட்ராமாலாம் நிறையா வந்து நாங்கள் வந்து பார்த்துருக்கோம். ஸோ அப்போ இந்த மாதிரி வந்து ஆர்டிஃபிஷியல் மெத்தடில் இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் ஒரு தற்காலிகமான தீர்வு கிடையாது. அது தீர்வு மாதிரி நமக்கு இருக்குமே தவிர அது ஒரு முழுமையானதாக வந்து இருக்காது அப்படிங்கிறது வந்து கிரேட் டீச்சர் வந்து சொல்கிறாங்க. And artificially built voice, mannerisms, charisma or self image when hit by the hard events of life leaves the subject like unfaithful gods to the devastating forces of life. So இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு பர்சன் வந்து தன்னோட செல்ஃப் இமேஜை வேறு மாதிரி மாற்றி ட்ராமா போட்டு ஆக்ட் பண்ணி ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க அப்படின்னா வாழ்க்கையில் வந்து ஒரு டிஃபிகல்ட் சுச்சுவேஷனால் வந்து அவங்க வந்து பாதிக்கப்படும் போது ஹிட் பைனா என்ன அர்த்தம்? ஆல் ஆஃப் சடன் வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய பாதிப்புக்கு ஆளாகும் போது அவங்களோட உண்மையான சுயரூபம், அவங்களோட சுயரூபம் அல்லது self image வந்து வெளியே தெரியும் போது ஸோ அவங்களுக்கும் அது வந்து மிகப்பெரிய பாதிப்பாகும். அவங்கள ஃபாலோ பண்ணவங்களுக்கும் வந்து மிகப்பெரிய பேர் அழிவு வந்து அது வந்து கொடுக்கும் அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு பதிலாக வந்து இந்த மாதிரி ட்ராமா பண்ணாமல் அவங்க உண்மையான சுயரூபத்தையே காட்டி அவங்க மற்றவங்கள அணுகும் போது இந்த மாதிரியான ஏமாற்றங்களுக்கோ எதுக்கோ வரமாட்டாங்க. ஸோ மேபி உங்களுக்கு இன்னும் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியல அப்படின்னா இது வந்து இதுக்கு நான் எக்ஸாம்பிள்லாம் சொன்னால் நிறைய பேர் வந்து காயப்படுவாங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி இவங்க பண்ணாங்க அவங்க பண்ணாங்கன்னா நான் ஏதோ ஒரு ஸ்டடி செஷனை போட்டுட்டு வந்து நம்ம மற்றவங்களை கிரிட்டிசைஸ் பண்ணுற அந்த மாதிரி வரும். ஸோ அவங்கவுங்க அனுபவத்தில் உங்களுக்கு வந்து தெரியும். சில பேருக்கு நான் என்ன சொல்கிறேன்னு புரியும். ஸோ இதை நம்ம வந்து உதாரணம்லாம் சொல்லி சொன்னோன்னா நிறைய பேர் வந்து நம்ம வந்து காயப்படுத்துகிற மாதிரி இருக்கனால நான் இதை வந்து கடந்து போயிடுறேன். ஸோ ரொம்ப சிம்பிளாக என்ன சொல்கிறாங்கன்னா, நீ உண்மையானவங்களா இருங்க. torkom வந்து சில புக்ஸ்லாம் என்ன எழுதியிருக்காங்கன்னா, நீ கோபப்படுற நபராக இருந்தால் நீ கோபத்தை வெளிக்காட்டியே நீ வந்து இருந்துரு, நீ கோபமே இல்லாத மாதிரி நடிக்காத அப்படிங்கிற வந்து சொல்கிறாங்க. நீ வந்து ரொம்ப இரிட்டபிள் பர்சனாக இருந்தால் நீ அந்த மாதிரியே வந்து பிஹேவ் பண்ணிக்கோ. நீ இந்த பக்கம் வந்து இரிட்டேஷனை சரி பண்ணுறதுக்கு என்ன செய்யணுமோ செஞ்சுக்கோ, ஆனால் அதை வந்து நீ அடக்கி நீ வந்து இருக்கிற மாதிரி வந்து பண்ணாத. ஸோ அந்த மாதிரி நீ வந்து பண்ணினா எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து ஒரு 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 மாதிரி ஒரு ஒரு ப்ரெஷருக்கு நீ உள்ளாகும் போது உன்னோட உண்மையான குணத்தை வந்து எல்லாருமே வந்து பார்த்துருவாங்க. அப்போ மிகப்பெரிய அவமானத்தை வந்து நீ வந்து சந்திப்ப. ஸோ அதனால் வந்து நீ வந்து ஆக்ட் பண்ணக்கூடாது, ட்ராமா பண்ணாதீங்க. ஸோ ட்ராமா பண்ணுறது தான் வந்து நம்ம ஆர்டிஃபிஷியல் செல்ஃப் இமேஜை வந்து ஃபாலோ பண்ணுறது அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. So the more artificial and cosmetic one becomes, the more he loses his foundation that is based upon the central axis of his beingness. So foundation அப்படிங்கிறது என்னன்னா, அவங்க virtues and values follow பண்ணி அவங்க பில்ட் பண்ணக்கூடிய அந்த கேரக்டர் அல்லது அவங்களோட அந்த சோல். ஸோ அப்போ நம்ம ஆர்டிஃபிஷியல் செல்ஃப் இமேஜோட நம்ம வாழ்ந்தோன்னா அந்த ஃபவுண்டேஷனே வந்து சரியாக இருக்காது அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க.
So to make the core radioactive, we need to resign from all artificiality, hypocrisy, imitative techniques, cosmetic behaviors. So இது எல்லாமே நான் அந்த செஷனில் திருப்பி திருப்பி சொன்னதான். ஸோ அப்போ நம்மளோட சோல் வந்து ஒளி விடணும் அப்படின்னா, ஸோ அந்த ஒளியானது வந்து நிறைய மேக்னட்டிசம், மற்றவங்களை அட்ராக்ட் பண்ணக்கூடியது, மற்றவங்களோட வாழ்க்கையில் ஒளி ஏற்றி வைக்கக்கூடியதை வந்து உங்களுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த நடிக்கிறது, ட்ராமா போடுறது, இந்த ஹிப்போக்ரஸி, இமிட்டேட்டிவ், இது எல்லாத்தையும் வந்து விட்டுறணும் அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. ஸோ இது வந்து தலைமை தாங்கக்கூடிய லீடர்ஸ்க்கு மட்டும் இல்லாமல் நம்மளும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். நம்மளோட பர்சனல் லைஃப்லேயும் நம்ம இதை வந்து நம்ம அப்ளை வந்து நம்ம வந்து பண்ணிக்கலாம். So a total cleansing must take place within our personality of all those a total cleansing must take place within our personality of all those elements which were imposed upon us, attracted by us to secure trans. Okay, நான் இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் உங்களுக்கு. Any artificial effort to awaken the giant will cause a chaotic condition in our psyche because the prematurely evoked energies will nourish, energize and harden all elementals of artificially within our personality, building a huge obstacle on the path of the future release of the core. So அப்போ நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சோல் குவாலிட்டியை வந்து நம்ம வந்து இவோக் பண்ணுறதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரியான ஒரு ஆர்டிஃபிஷியல் மெத்தடெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணி அதை ப்ரீமெச்சூராக நம்ம வந்து இவோக் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ட்ரை பண்ணோம் அப்படின்னா, ஸோ அது வந்து மிகப்பெரிய ஒரு கேடை வந்து நம்மளோட ஃபிசிக்கல், இமோஷனல், மென்டல் பாடிக்கு மட்டும் கொடுக்காம நம்மளோட ஆன்மீக பாதையிலே வந்து அது நிறைய டிலே வந்து அது வந்து உண்டு பண்ணும் அப்படிங்கிறத வந்து torkom வந்து இங்கே வந்து சொல்கிறாங்க. The more our artificiality increases, the less chance we have to be our true selves. So நம்மளோட அந்த சோல் குவாலிட்டியை வந்து நம்ம கண்டுபிடிக்கிறது வந்து நம்ம ஆர்டிஃபிஷியலாக நடந்துட்டோம்னா அது இன்னும் டிலே ஆகிட்டே இருக்கும் அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. The less chance we have to heal our bodies and to build solid, balanced and intelligent relationship with others. So அப்போ நம்மளோட physical, emotional and mental bodies, so இது எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து ரிப்பேர் பண்ணக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நம்ம இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியலாக நடந்துக்கிறது மூலமாக நம்ம லூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. ஸோ ஓகேயா? So any artificial person will have an artificial life sustained by artificial means. So அப்போ நம்மளோட எவ்ரிடே லைஃப்பில் வந்து நம்மளோட உண்மையான குணம் எதுவோ அதை நம்ம வந்து வெளிக்காட்டி நம்ம அந்த செல்ஃப் இமேஜோடு நம்ம வந்து நம்ம இருக்கும்போது, ஸோ நம்மளோட அந்த சோல் கான்சியஸ்னஸை நம்ம அடையக்கூடிய வேகம் வந்து கூடும். ஸோ நம்ம வந்து நம்மளோட அந்த லைஃப் வந்து சஸ்டெயின் ஆகும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. So nothing drains and waste so much energy, time, space and matter as artificially. Most of our problems come into being when we think, feel and act artificially. So அப்போ நமக்குள்ளே இருக்கக்கூடிய தேவையற்ற negative emotions and negative thoughts இதெல்லாத்தையும் நம்ம வந்து களையிறதுக்கு உண்டான முயற்சிகள் எடுக்காமல், ஸோ அது எல்லாத்தையும் நம்ம வந்து மறைக்க முயற்சி செய்கிறதும் கூட அந்த ஒரு போலியான செல்ஃப் இமேஜை நமக்குள்ளேயே நம்ம வந்து உருவாக்கிக்கிறதா. ஸோ இப்போ நமக்கு வந்து கோபம் இருக்குது, நமக்குள்ளே வந்து ஜெலஸ் இருக்குது, நமக்குள்ளே இரிட்டேஷன் இருக்குது, நமக்குள்ளே இன்னும் நிறைய வேண்டாத தீய குணங்கள் இருக்குது அப்படின்னா, ஸோ அதை நம்ம அக்செப்ட் பண்ணி அதை அப்சர்வ் பண்ணி அதுலேருந்து எப்படி வெளியே வரணுங்கிறதுக்கு உண்டான முயற்சியில் நம்ம எடுக்காமல், இது எதையுமே நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்காமல், இல்லை இல்லை நான் ஜெலஸானவங்களாம் கிடையாது, எனக்கு இரிட்டேஷன்லாம் வந்து கிடையாது, ஸோ எனக்கு இது மாதிரி இருக்கிறனால நான் வந்து ஜெலஸாக இருக்கேன், ஸோ இந்த மாதிரி இருக்கிறனால நான் வந்து இந்த மாதிரி இருக்கேன்னு சொல்லி நம்ம ஜஸ்டிஃபிகேஷன் சொல்லிகிட்டே இருந்தோம்னா நம்மளால் வந்து அந்த ட்ரூ செல்ஃப் இமேஜை வந்து நம்ம கட்டமைக்கவே முடியாமல் வந்து நம்ம வந்து போயிடுவோம் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ ஓகேயா, ரைட். ஸோ அப்போ இப்போ இந்த இதில் வந்து ஒரு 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 சம்மரி மாதிரி சொல்கிறது அப்படின்னா, ஸோ நம்மளோட self image அப்படிங்கிறது வந்து நம்மளை பற்றி நம்ம என்ன நினைக்கிறோங்கிறத வந்து நம்மளை பற்றி என்ன நினைக்கிறோங்கிறதான் வந்து அந்த self image. ஸோ நமக்குள்ளே இருக்கக்கூடிய உண்மையான குவாலிட்டியை நம்ம அக்செப்ட் பண்ணிட்டோம்னா, ஸோ நமக்கு அந்த self image வந்து நமக்கு உருவாகும். நம்ம அது சம்மந்தப்பட்ட நபர்கள், அது சம்மந்தப்பட்ட சுச்சுவேஷன்ஸ், அது சம்மந்தப்பட்ட உணர்வுகள், எண்ணங்களை நம்மளை நோக்கி வந்து நம்ம அட்ராக்ட் பண்ணுவோம். ஸோ நம்ம அது இல்லாமல் நம்ம அந்த இதை நம்ம மறைச்சு நம்மகிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ் குவாலிட்டிஸை நம்ம அக்செப்ட் பண்ணாமல் நம்ம வந்து அதற்கு எதிர்மறையாக அதை ஆர்டிஃபிஷியலாக நம்ம ஒரு செல்ஃப் இமேஜை நம்ம வந்து கட்டமைக்க முயற்சி செஞ்சோன்னா, ஸோ இரண்டு விதமான சுச்சுவேஷன்ஸையும் நம்ம வந்து நம்ம வந்து அட்ராக்ட் பண்ணுவோம். ஸோ நம்மளோட உண்மையான செல்ஃப் இமேஜில் இருக்கக்கூடியதையும் நம்ம வந்து அட்ராக்ட் பண்ணுவோம். ஸோ நாம் கட்டமைத்ததையும் வந்து நம்ம அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அது ஒரு கட்டத்தில் வந்து தானாகவே வந்து சிதைந்து வந்து அது வந்து போயிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து அது ரெண்டுக்கும் இடையில நிறைய கான்ட்ராடிக்ஷன்ஸ் வந்து உருவாகும். ஸோ நம்மளை வந்து அது கன்ஃபியூஷன்ஸில் வந்து கொண்டு போய் விடும் அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து ஸோ அப்போ ஒரு நம்மளோட உண்மையான சுயரூபத்தை நம்ம வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதுக்கு பெஸ்ட் மெத்தட் வந்து ஸோ நம்மகிட்ட இருக்கக்கூடிய என்னென்ன நல்ல குணங்கள் என்னென்ன இருக்குங்கிறதையும் நமக்கு லிஸ்ட் பண்ண தெரியணும். ஸோ நம்மகிட்ட இருக்கக்கூடிய வேண்டாத குணங்கள் என்னென்ன இருக்குங்கிறதையும் நம்ம லிஸ்ட் பண்ண தெரிஞ்சு, ஸோ அதிலிருந்து நம்ம எப்படி வெளியில் வரணுங்கக்கூடிய வழிவகையை நம்ம வந்து கண்டுபிடிச்சோன்னா நமக்கு வந்து பலவிதமான சுய பிம்பங்கள் அல்லது நம்ம பலவிதமான self image உருவாகாமல் ஒரே ஒரு self image மட்டும் இருக்கும். அந்த ஒரே ஒரு self image தான் வந்து நம்மளோட பாடிக்கு தேவையான நிறைய ஹீலிங் எனர்ஜி. பாடினா ஃபிசிக்கல் பாடி மட்டும் கிடையாது, நம்மளோட உணர்வுகளுக்கான உடல், எண்ணங்களுக்கான உடல். ஸோ இது எல்லாத்துக்குமான அந்த ஒரு ஹீலிங் எனர்ஜியை அந்த ஒரிஜினல் self image தான் வந்து நமக்கு வந்து கொடுக்குமே தவிர, ஸோ ஆர்டிஃபிஷியல் செல்ஃப் இமேஜை வந்து நம்ம வந்து உருவாக்கணும்னா அது ஒரு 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 மாயை, ஒரு வெற்றியை நமக்கு கிடைச்ச மாதிரி ஒரு மாயையை வந்து உருவாக்கும். அதே சமயத்தில் வாழ்க்கையில் வந்து ஒரு டிஃபிகல்ட் சுச்சுவேஷனால் நம்ம வந்து அதை தாக்கப்படும் போது, பாதிக்கப்படும் போது நம்மளோட உண்மையான சுயரூபம் வந்து எல்லாரும் பார்க்குற மாதிரி அசிங்கமாக அது வெளிக்காட்டப்படும். ஸோ அதே சமயத்தில் நம்ம வந்து ஒரு போலியான செல்ஃப் இமேஜை, ஒரு சுய பிம்பத்தை நம்ம ஃபாலோ பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணாலும் நம்ம ஆன்மீக பாதையில் வந்து நம்ம வந்து மிகவும் பின்தங்கி வந்து போயிடுவோம். இல்லைன்னா நிறைய நம்ம ரிவர்ஸில் வந்து நம்ம வந்து போவோம். நம்ம ஆன்மீக முன்னேற்றமே நமக்கு வந்து இருக்காது அப்படிங்கிறத வந்து இங்கே torkom அதை தான் வந்து இங்கே வந்து சொல்கிறாங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீக் வந்து ஸோ இன்னும் கொஞ்சம் சில பாயிண்ட்ஸ் வந்து இருக்குது. ஸோ நான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு இந்த டாபிக் வந்து கொஞ்சம் புரிகிற மாதிரி சொன்னதுனால ஸோ torkom saraydariyan சொன்ன விஷயத்தை நான் நார்மலாக என்ன பண்ணுவேன்னா இதை அப்படியே ரீட் பண்ணி ரீட் பண்ணி டிரான்ஸ்லேட் வந்து பண்ணுவேன். பட் இன்றைக்கி அந்த மாதிரி பண்ணாமல் ஒரு சம்மரியாக வந்து சொல்லியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து நம்ம இன்னும் இந்த சாப்டர் இன்னும் கொஞ்சம் இருக்குது. ஸோ அதையும் நம்ம இன்றைக்கி இந்த புக்கில் போட்டுக்கிறதையும் சேர்த்து நம்ம பண்ணி நம்ம கம்ப்ளீட் வந்து நம்ம வந்து பண்ணுவோம். ஸோ அப்போ ஸோ நம்ம இப்போ வந்து ஒரு போலியான செல்ஃப் இமேஜை வந்து ஸோ நம்ம வந்து நம்ம ஃபேமிலி மெம்பர்கிட்ட, நம்ம பேரண்ட்ஸ்கிட்ட, நம்ம சில்ட்ரன்ட்ட, நம்ம பிஸ்னஸ் பார்ட்னர்கிட்ட, நம்ம வேலை பார்க்குற இடத்துல, நம்ம அன்றாட சந்திக்கக்கூடிய மனிதர்கள்ட்ட நம்ம அதை காமிக்கிறதுக்கு, நம்மளோட போலியான அந்த செல்ஃப் இமேஜை காமிக்கிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை நீங்கள் வந்து கண்டுபிடிச்சி ஸோ உங்களோட உண்மையான self image என்ன அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு ஷார்ட்கட் மெத்தட் வந்து நமக்குள்ளே இருக்கக்கூடிய வேண்டாத குணங்கள் என்னங்கிறத நம்ம லிஸ்ட்டு போட்டு அதை நீங்கள் உடனே வந்து அதை சரி பண்ணணுங்கிறது வந்து அவசியம் வந்து கிடையாது. ஏன்னா அதை சரி பண்ணுறதுக்கு தான் நம்ம இங்கே வந்து பிறவியே எடுத்திருக்கோம். அதை லிஸ்ட் பண்ணிவிட்டு ஸோ அது லிஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு பண்ணணும். ஸோ அடுத்தாப்புல வந்து அதை வந்து அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு என்ன வழிவகைகள்ங்கிறதையும் நம்ம லிஸ்ட் பண்ணி ஸோ அதை நோக்கி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஸ்டெப் எடுத்து வச்சாலே இந்த போலியான self image எல்லாமே வந்து மெல்ட் ஆக ஆரம்பிக்கும், டிஸ்பர்ஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அப்போ நம்மளோட ஒரிஜினல் சுயபிம்பம் மட்டும் இருக்கும், self image மட்டும் இருக்கும். ஸோ அது என்ன விஷயத்தை நம்மளை நோக்கி அட்ராக்ட் பண்ணுமோ அதை மட்டும் தான் அதை அட்ராக்ட் பண்ணும். ஸோ நம்ம அந்த சோல் கான்சியஸ்னஸை நமக்குள்ளே அவேக் பண்ணுறதும் அது வந்து ரொம்ப வந்து ஈஸியானதாக இருக்கும். நம்ம அந்த striving toward perfection அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஸ்மூதராக நடக்கும்போது நம்ம ஆன்மீகத்தில் நம்ம வந்து பயணிக்க ஆரம்பிப்போம் அப்படிங்கிறதா வந்து இந்த சாப்டரோட ஒரு சம்மரியாக வந்து torkom வந்து சொல்கிறாங்க. ஸோ இது நம்ம நெக்ஸ்ட் வீக் வந்து இதோட இன்னும் விட்டு போனதையும் இதையும் வந்து மற்றதையும் பார்த்து நம்ம வந்து கம்ப்ளீட் வந்து பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது இதில் டவுட்ஸ் அல்லது ஒப்பீனியன் ஏதாவது இருந்தால் நீங்கள் கேளுங்க, நான் வந்து கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ இதோட ரெக்கார்டிங் வந்து யூடியூப்பில் இருக்குது. லாஸ்ட் வீக் பேசின